கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசு சிந்திய இரத்தம், லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனம். அவரோ மிகுந்த வேதனைக்குள்ளாகவே உருக்கமாய் இறைவனிடம் வேண்டிக் கொண்டிருந்தார். அவரது வியர்வை பெரும் இரத்த துளிகளைப் போல தரையில் விழுந்தது. பிரியமானவர்களே, இயேசு சிலுவையில் இரத்தம் சிந்துவதற்கு முன்பாக கெத்செமனே தோட்டத்தில்தான் இரத்தம் சிந்தினார். அவர் ஆத்தும வியாகுலத்தால் பாரப்பட்ட இடம் கெத்செமனே தோட்டம். அவர் மிகுந்த வேதனை அடைந்து உருக்கமாய் இறைவனிடம் வேண்டினார். அவரது வியர்வை பெரும் இரத்த துளிகளைப் போல தரையில் விழுந்தது என்று வேதம் கூறுகிறது. இயேசு சிந்திய இரத்தம் நாம் ஜெபிக்கும்போது நம் உள்ளத்தில் விழுமே ஆனால் நாம் ஜெபிக்காமல் அலட்சியமாய் உலக மாயைகளில் மூழ்கி கிடக்க மாட்டோம். அவர் நமக்காய் பட்ட பாடுகள், சிந்தின இரத்தங்கள், சிலுவை மரணம் இவை அனைத்தும் நமக்குள் ஒரு மனமாற்றத்தை கொண்டு வர வேண்டும். ஒரு மணி நேரம் கூட ஜெபிக்க முடியாமல் எவ்வளவு நாள்தான் உறங்கிக் கொண்டிருப்போம்? இயேசு எத்தனையோ முறை நம்மை தட்டி எழுப்புகிறார். நாம் காது கேளாதவர் போலவே இருக்கிறோம். இயேசுவின் பாடுகளை நாம் அறிந்தோமானால் நம்மை கட்டியிருக்கும் தடைகளை உடைத்து எறிந்து இயேசுவை போன்று உலக ஜனங்களுக்காக போராடி ஜெபிக்கும் ஜெப வீரராய் எழும்புவோம். கெத்செமனே ஜெப அனுபவத்தை பெறுவோம். அன்பு இறைவா, நீர் சிந்திய இரத்தம் எனக்காக அல்லவோ என்பதை உணர்ந்து இன்னும் நாங்கள் எங்கள் உலக ஆசைகளிலே மூழ்கி விடாதவாறு எழும்ப உம் கெத்செமனே ஜெப பாரத்தை எங்களுக்கு தாரும் என்று அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆமேன்.